கடகடன்னு கோலத்தை போட்டுட்டு போய் சமையல் வேலையை ஆரம்பிக்கணும். என்ன கோலம் தான் போடுறதோ தெரியல. தினைக்கும் கோலம் போட்டால் எதை தான் போடுறது தெரியல. போட்ட கோலத்தையே போட வேண்டியது தான். என்னதான் சொன்னாலும் வீடை பெருக்கி கோலத்தை போட்டோன்னே வீடுக்கே ஒரு தனி அழகு வந்த மாதிரி இருக்கு. ஒரு வாசலை பெருக்கி முடியோன்னு விட்டா வீடே வெறிச்சோன்னு இருக்கா மாதிரி இருக்கு. கோலத்தை போட்டதும் வீடே நிறைஞ்ச மாதிரி இருக்கு. சரி, நம்ம போய் சமையல் வேலையெல்லாம் பார்க்கலாம். இந்த செடிக்கு வேற தண்ணியை ஊற்றணும். ஒரு வேளை ஊற்றுற காலெல்லாம் போச்சு. இனிமேல் 2-3 வாட்டி ஊற்றணும் தண்ணி. வெயில் கொஞ்சமாக அடிக்குது, நம்மளால கொஞ்ச நேரம் கூட வெளியே இருக்க முடியல. வெளியே ஏற்கிற இந்த செடியெல்லாம் வாடி போயிடாத, அடிக்கடிக்க தண்ணியை தெளிச்சு வைக்கணும் இந்த செடிக்கெல்லாம். அப்பாவும் பொண்ணு நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்க. நம்ம தினமும் எழுந்து வேலை செய்யறதே வேலையாக போச்சு. என்ன பண்ணுறது, என்ன புலம்பல் புலம்புனாலும் நம்ம தான் செஞ்சாகணுமே வேலையை. போய் கடகடன்னு சமையல் வேலையெல்லாம் பார்ப்போம். எதனா ஒரே சாப்பாடை செஞ்சால் கூட ஒரு அலுப்பு தெரியாது இருக்கும். இதை செய்யணும் அதை செய்யணும், இன்னைக்கு எதை செய்யணுமோ அதை தின்னுட்டு போட்டோம் கம்மனு. எதனா பேசினா அதுக்கப்புறம் எப்பவும் எழுந்த உடனே மாவை எடுத்து வெளியே வைப்போம் ஃப்ரிட்ஜில். இன்னைக்கு மறந்தே போயிட்டோம். கோலம் போட போயிட்டோம். எழுந்த உடனே வாசலை பெருக்கி கொஞ்சம் லேட்டாக வேற எழுந்துட்டோம். சரி போய் வாசலை பெருக்கி கோலம் போட்டலான்னு பார்த்தா மாவை எடுத்து வைக்க மறந்துட்டோமே. சரி போய் எடுத்து வைப்போம். ஃப்ரிட்ஜில் இருந்து உடனே எடுத்து இட்லியை ஊற்றினாலும் நல்லா இருக்காது. கொஞ்ச நேரம் மாவை வெளியே வச்சு ஆற வச்சுட்டு அப்புறம் தான் இட்லியை ஊற்றணும். சட்னியில் அரைக்கிறதுக்குள்ளேயே இந்த மாவு என்னமோ ஆறிடும். தோசையை சுட்டாதான் இந்த தோசை வேணாம் அந்த தோசை வேணான்றாங்க. ஒரே வேலையை இட்லியை ஊற்றி வைக்க வேண்டியது தான். சாப்பிட்டோம். அப்பப்போ அவங்க கேட்குறதெல்லாம் செஞ்சு கொடுத்துருந்தா விதவிதமாக தான் கேட்குறாங்க, ரகரகமாக தான் கேட்குறாங்க. எதை முடியுதோ அதை செஞ்சு வைக்க வேண்டியது தான். சாப்பிட்றதும் சாப்பிடாதும் அவங்க விருப்பம். இட்லி எல்லாம் நல்லா அவிச்சு சாப்பிட்ற பொருள் எல்லாம் உடம்பு ஹெல்த்தி, அதெல்லாம் வேணாம். எப்போ பார்த்தாலும் எண்ணெயை ஊற்றி தோசையை சுட்டு கொடுன்றாங்க. இன்னைக்கு இட்லியை தான் ஊற்றி வைக்கணும். பேசாமல் சாம்பாரையே வச்சிடலாம். சட்னியை போட்டு ஏன் அரைக்கிறது? எப்போனா தோசை கீசை ஊற்றும் போது சட்னி அரைச்சிக்கினா போச்சு. இட்லியை ஊற்றிட்டு சாம்பாரை வைக்க வேண்டியது தான் போய் இன்னைக்கு. ஞாயிற்றுக்கிழமை அதுவும் கொஞ்சம் சீக்கிரமாக தூங்கினாலும் தூங்கணும். காலையில் 3 மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துருச்சு. அப்புறம் எங்கே இருந்து முழிப்பு வந்த மணிக்கும் தூக்கமே வர மாட்டேங்குது. சரி எழுந்ததே எழுந்துட்டோம். வீட்டு வாசலெல்லாம் பெருக்கி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இட்லியை கூட ஊற்றி வச்சாச்சு. இவங்க வந்தால் இந்த காய்கறி எல்லாம் நறுக்க சொல்லிட்டு நம்ம இந்த தேங்காவை துருவி வைப்போம். சட்னிக்கு குருமாக்கு எல்லாத்துக்கும் தேங்காய் பத்துமா இல்லைன்னு இல்லையான்னு தெரியலையே. அது வேற. குருமாக்கு தேங்காய் போட்டால் தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா தண்ணி போல இருக்கும். எவ்வளோ குருமா வைக்கிறோம், தேங்காய் இல்லாத வச்சா வேலைக்காவது. இன்னும் 2 தேங்காய் போல உள்ள இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா உடச்சி துருவி வைக்க வேண்டியது தான். இந்த தண்ணி போராட்டமே பெரிய போராட்டமாக போச்சு. என்னதான் பண்ணுறதுனே தெரியல. எங்கன்னா பக்கத்தில் தண்ணி இருந்தால் கூட வாங்கிக்கலாம் போல. ஒரு கேன் 30 ரூபா 40 ரூபான்றானுங்க. இந்த தண்ணி காலம் ரேட்டு விற்கிது. இப்போ தான் தண்ணி இல்லாதப்போ தான் ரேட்டு விற்கிது. என்னமோ ஊர் ஒண்டியில் ஒரு குழா போடுறாங்களா, அது எப்போ போடுவாங்களோ, எப்போ தண்ணியை பிடிக்கிறதோ, அந்த ஒரு குழால எத்தனை கியூ நிற்குமோ, என்ன சண்டை நடக்குமோ ஒன்றும் புரியலை. எனக்கு என்ன குழம்பு தான் விற்கிறதோ தெரியல. இந்த பூ மாதிரி எப்படியே எழுந்து படிக்கிறேன்ட்டு படிச்சுன்னு இருக்கான். என்ன அதிசயம் தெரியல. நேற்று திட்டின திட்டின இந்த சதீஷ் பையனை உட்காந்து படிச்சுன்னு இருக்கிறான். ரெண்டு பேரும் எப்படின்னா படிக்கட்டும். நம்மளே இந்த காய்கறி எல்லாம் நறுக்கி வச்சிடலாம். பேசாம இட்லியை சுட்டுட்டு கத்திரிக்காய் பஜ்ஜி வைக்க வேண்டியது தான். மத்தியானத்துக்கும் அதை ஏற்றுன்னு போட்டோம். தினைக்கும் எது எங்கள் சாப்பாடு இட்லின்னு எதனா எல்லாத்தையும் செய்கிறது. ஒரு நாள் இட்லி ஏற்றுன்னு போங்கன்னா ஏற்றுன்னு போவாங்க பிள்ளைங்க. அவ்வளோதான். இட்லியோட விட வேண்டியது தான். இன்னைக்கு கத்திரிக்காய் பஜ்ஜி வச்சு நைட்டுக்கு எதனா சாப்பாடு கீப்பாடு வடிச்சிக்க வேண்டியது தான். வாடா வா, என்ன படிச்சுன்னு இந்த எதுக்கு பேரையும் வந்து படிக்கிறதானே எனக்கு நேரம், இதுக்குள்ளே ஏன் வந்த?
அம்மா படிக்கிறதெல்லாம் படிச்சு முடிச்சிட்டோமா, அதனால தாம்மா வந்தேன்.
அப்படியா? எங்கள் பூ மரியாவை படிச்சுட்டு இருக்காளா? அவ்வளோ எடுத்து வச்சுட்டாளா?
அவளும் எடுத்து வச்சுட்டாமா, படிச்சு முடிச்சிட்டாளாம், அவ கூட வருவா.
அப்படியா? அப்போ சரி சரி. கத்திரிக்காய் பஜ்ஜி வச்சுட்டு இட்லியை சுட்டு தரேன். இட்லி எத்தனை போகிறீங்களா ஸ்கூலுக்கும்?
என்னம்மா சொல்ற, கத்திரிக்காய் பஜ்ஜா? அம்மா வேணாம்மா, கத்திரிக்காவே சாப்பிட மாட்டேன். பஜ்ஜா வேற கடையிறன்ற குழம்புல போட்டா கூட முழுசு முழுசா இருக்க எடுத்து போட்டு சாப்பிடுவேன். பஜ்ஜெல்லாம் கடைஞ்சேனா எப்படிம்மா சாப்பிடுவேன் நானு?
பீட்சா பர்கர்னு வாங்கி தரேன் தின்றியா? கத்திரிக்காய் எது எது உடம்புக்கு நல்லதா அதெல்லாம் சாப்பிடாத. காய்கறி எல்லாம் தின்ன மாட்டான், பொறுக்கி பொறுக்கி வச்சிருவான் குழம்புல போட்டா. பஜ்ஜி கடிஞ்சு தரடானா எப்படி பொறுக்கிட்டு சாப்பிடுவான்னு கேட்கறியா நீ? தின்னா கடி சக்கரையை வச்சுன்னு தின்னு.
இவ வேற வந்துட்டா சிரிக்கிறதுக்கு. மா ப்ளீஸ்மா, சர்க்கரையை தொட்டு ஒரு வேளை சாப்பிட சொன்னாலும் பரவாயில்ல, ரெண்டு வேளை எப்படிம்மா சாப்பிடுவேன்? அதுக்கு பதில் நீ உப்புமாவே கலரிடுமா, உப்புமாவே சாப்பிட்டுக்கிறம்மா நானு.
உப்புமாவே செய்யாதீங்கம்மான்னு இப்போ என்ன உப்புமா கேட்குற அதிசயமா இருக்கு. கத்திரிக்காயிலேருந்து தப்பிக்கிறதுக்கு அவன் எது செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிடுவாமா.
ஆமாம்மா.
சரி சரி இப்போ உப்புமா தானே, எனக்கும் வேலை மிச்சம். கலரி அப்படியே வேஸ்ட்டானா ரெண்டு வேலையும் சாப்பிட்டுக்குங்க. சரி பூமாரி, உனக்கும் உப்புமா சாப்பிட்றியாமாக்கா? என்ன சொல்கிற? ஆ உப்புமாவே சாப்பிட்றேம்மா. சரி சரி போய் ரெண்டு பேரும் பல்ல விளக்குங்க. நான் போய் நான் உப்புமா கிளறலாம், காய்கறி அரிஞ்சு வச்சுட்டு வந்து பாலை கறந்து கொடுக்குறேன் உங்ககிட்ட. நீ எதுவுமே பாலை ஊற்றிட்டு வா, அது மாதிரி உப்புமா கிளறிடுறேன். ஸ்கூலுக்கு கிளம்புவேன் என்ன?
சரிங்கம்மா.
காசு பணம் துட்டு மணி மணி போட்டு வந்தா மேடையில் தலை மேலே குரங்கு கிட்ட மாட்டிக்கிச்சான் சந்தன மாலை. காசு பணம் துட்டு மணி மணி. ஏய் இங்கே தான் வாங்கி வச்சோமே, ஃப்ரிட்ஜில் வச்சோன்னு நினைக்கிறேன். சரி போய் பார்க்கலாம். இருக்குல்ல, போய் மாலையை போட்டு ஆரத்தியை காட்டி பணம் கொட்டோ கொட்டோன்னு தான் குறைய பிச்சிட்டு கொட்ட போதே.
காலையில் இந்த வீட்டில் நிம்மதியாக தூங்க கூட முடியல. என்ன அது ஒரே சவுண்டாக இருக்கே கிச்சன்லேருந்து, என்ன தான் பண்ணுறான்னு தெரியலையே இவ. நிம்மதியாக பெட்ரூமில் படுத்து தூங்கியிருந்தோம். வாங்க வாங்க நான் போகிறேன், ராணியக்கா வீட்டுக்கு வேலை இருக்குது, வந்து வெளியே உட்காருங்கன்னா. சரி இங்கே வந்து தூங்கலான்னு பார்த்தா இங்கேயும் இந்த மாதிரி கத்தினுக்கிறா. என்ன தான் பண்ணுறான்னு தெரியலையே. இவ்வளோ முதல்ல இங்கேருந்து இந்த வீட்டை விட்டு துரத்தணும், துரட்டிட்டு தான் நம்ம தூங்கணும். கடைக்கு போ டைம் ஆகுதுன்னு சொல்லி விரட்டிட்டு நம்ம நிம்மதியாக தூங்க வேண்டியது தான். இவ இருந்தால் தூங்கவே முடியாது. என்ன தான் பண்ணுறான்னு தெரியல, போய் பார்ப்போம்.
இருக்குல்ல, போய் மாலையை போட்டு ஆரத்தியை காட்டி பணம் கொட்டோ கொட்டோன்னு தான் குறைய பிச்சிட்டு கொட்ட போதே. ஆரத்தியை காட்ட தட்டெல்லாம் எங்கே வச்சேன்னு தெரியலையே. சரி இந்த தட்டை எங்கே வச்சேன்னு பார்ப்போம்.
இது ஒரு காலே என்ன தான் பண்ணுறா மாலையை கையில வச்சின்னு. காலையில் என்ன தான் பிரச்சனையோ தெரியல. காலையில் மனுஷனை தூங்க கூட விட மாட்டேன்றா நிம்மதியாக. முதல்ல இவளை இங்கேருந்து விரட்டணும், அப்போ தான் நம்ம தூங்க முடியும். உமா உன்னை தானே கூப்பிட்றேன்.
கேட்குது கேட்குது, இருங்க. என்ன கொஞ்ச நேரம் பொறுக்க முடியாதா? வேலையை தானே செஞ்சுட்டு இருக்கேன். உமா உமான்னு ஏலம் போட்டுட்டு இருக்கீங்க.
காலையில் என்ன உமா ஒரே சவுண்டாக இருக்கே கேட்கலான்ட்டு வந்தேன்.
அதான் ஏபி சோபா மேலே உட்கார வச்சு தானே வந்த வரேன்ட்டு. கொஞ்ச நேரம் பொறுக்க முடியாதா? சரி வாங்க வெளியே போகலாம்.
எதுக்கு வெளியே? என்ன மாலை வாங்கி வச்சிருக்க, பூஜை சாமான்லாம் எடுத்து வச்சிருக்க கையில், என்னத்துக்கு தான் அது?
அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு எங்கே தெரிய போகுது? அந்த அளவுக்கு விவரம் இருந்தால் தானே. வாங்க வெளியே கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் என்ன பண்ணுறேன்னு பார்க்க. வேற ஆகுது. நான் பூஜையை முடிச்சுட்டு ராணி அக்கா வீட்டுக்கு வேலைக்கு வேற போனோம். வாங்க ஃபஸ்ட்டு பிஸ்னஸே ராணி அக்கா கிட்ட தான் பேச போகிறேன். என்ன பேந்த பேந்த மூச்சிட்டு இருக்கீங்க? வாங்க சீக்கிரம்.
இவளை கட்டிட்டு வந்த பாவத்துக்கு பைத்தியம் ஒன்று தான் பிடிக்கல, அதையும் பிடிக்க வச்சிருவா பொழுது சீக்கிரம் இவ.
சும்மா தான் நிற்கிறீங்க, இந்த தட்டை பிடிங்க.
நம்மளுக்கு பைத்தியம் பிடிக்கும்னு நினச்சா இவளுக்கு பைத்தியம் முத்திரிச்சு போலவே கொழாக்கு போய் மாலையை போட்டுட்டு இருக்கா. சரி என்னதான் பண்ணுறான்னு பார்க்கலாம்.
Step 1 completed. Step 2 தட்டை கொடுங்க. சாமி கடவுளே, உன்னை நான் நல்லா சுத்தபத்தமாக வச்சுக்கிறேன். நல்லா கழுவி கிழுவி உன்னை சுற்றி இருக்கிற பிள்ளைகள் எல்லாத்தையும் நல்லா பிடுங்கி வச்சுக்கிறேன். உன்னை வச்சு நான் ஒரு பிஸ்னஸையே ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கிறேன். அந்த பிஸ்னஸ் அமோகமாக போகணும், அதுக்கு நீ தான் அருள் புரியணும்.
இவளை எடுத்து போய் ஸ்ட்ரெயிட்டாக ஹாஸ்பிட்டலில் தான் சேர்க்கணும்.
என்ன முணுமுணு தின்னுக்கிறீங்க? வாயை மூடின்னு இருக்கான் கொஞ்ச நேரம். சாமி கும்பிடும் போது தொண தொணன்னு பேசாதீங்க, உங்களுக்கு கூட்டினதே தப்பாக போச்சு.
எப்படி செஞ்சாலும் என்ன செஞ்சாலும் நம்மளை திட்டத்தில் மட்டும் குறியா இருக்கிறா.
பாலும் பலி தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய். துங்கத் தறிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூஞ்சும் தா. வாழ்க்கையில் முதல் செல்வமான செல்வத்தை முதலில் தா. தெய்வமே உன்னை நினைத்து துடித்து நான் துடிக்கின்றேன்.
பாலும் பழித்தேனும் கலந்து தரால ஒரு கற்பூரத்தை கொளுத்தி சாமி கும்பிடல, வெறும் தட்டே தந்து தீபாத்தனை காட்டிக்கிறான். இந்த டைலாக்ல ஒன்றும் குறைச்சல் கிடையாது. இதெல்லாம் நின்று பார்க்க முடியாது. உமா ராணி அக்கா கடைக்கு டைம் ஆயிடுச்சு, திட்ட பாருங்க, கிளம்பலையா நீ?
சாமி கும்பிட்ற இதுவில் நான் அதை மறந்தே போயிட்டேங்க. சரிங்க சரிங்க, நீங்கள் போய் படுங்க. நான் சாப்பாடு தந்த உடனே வேலைக்கு கிளம்புவீங்க. பிள்ளை தூங்கிட்டு இருக்கால, தூங்கின உடனே அவளுக்கு காஃபியை போட்டு வச்சிருக்கேன், சூடு பண்ணி கொடுங்க. சரி நீங்கள் கிளம்புங்க. இந்தாங்க இந்த தட்டியை போய் உள்ள வச்சுட்டு கிளம்புங்க, நான் இப்படியே போகிறேன். என்ன
முதல்ல போய் தொலை.
என்ன சொன்னீங்க?
இல்லைம்மா பார்த்து போயிட்டு வான்னு, நேரம் ஆகுதுல்ல அதனால.
அப்படியா சொன்னீங்க? என் காதில் வேறு என்னமோ உஞ்சி. சரி சரி நான் போகிறேன். நீங்கள் தட்டி எடுத்துன்னு போய் உள்ளே வச்சுட்டு வீடை கதவை சாத்திட்டு தூங்குங்க. நாய்கி வந்துட போகுது வீட்டு உள்ள. என்ன
சரி சரி பார்த்து போயிட்டு வா.
முதல் பிஸ்னஸை ராணி அக்கா கிட்ட போய் பேச வேண்டியது தான்.
என்ன சின்ன பொண்ணு இன்னும் உமா வரல?
அது என்னமோ தெரியல போங்கக்கா. அவங்க வீட்டு வெளியே பார்த்தா குழா போட்டு வச்சுக்குது. சொல்ல கொல்ல ஒரு வார்த்தை கூட சொல்ல பாருங்க. அவ கமக்கமா அந்த நேற்று கூட துணி துவைக்க வரல, நம்ம கூட எதுவுமே சொல்ல பாருங்க.
அவளுக்கு தெரிஞ்சிருந்தா சொல்லியிருப்பா, தெரியாத உங்க வீட்டுக்காரர் போட்டாரா என்னமோ.
அக்கா அவளுக்கு தெரியாதெல்லாம் இருக்காது, நம்ம கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினச்சி தான் சொல்லாது இருந்திருக்கிறா. அவ சொன்னா நம்ம கிட்ட சொன்னா நம்மளுக்கு என்ன வரப்போகுது சொல்லுங்களேன். நம்ம போய் தண்ணி கிணி பிடிச்சின்னு வரப்பாருன்ட்டு சொல்லலை போல. எப்படி இருந்தாலும் தெரியாதா நம்மளுக்கு.
இதெல்லாம் இருக்காது சின்ன பொண்ணு, வந்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்.
வரட்டும் இந்த உமா இருக்கு இன்னைக்கு.
நாடா இது, நம்ம வரத்துக்கு முன்னாடி நம்ம குழா போட்ட விஷயம் தெரிஞ்சிட்டா பில்து நம்மளை பற்றி தான் பேசினுக்கிறாங்களா?
வா உமா வா, ஏன் இங்கே நின்ட்ட, வா சீக்கிரம், என்ன நேரம் ஆகுது, லேட்டாக வந்தது இன்னைக்குன்னு பார்த்து.
இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தா நீ தொலைனால இந்த மாதிரி சாமான் மொத்தத்தையும் வாரி போட்டு தொலைக்க வச்சுக்கலாம், பரவாயில்ல வந்துக்கிறாளே கொஞ்சம் சீக்கிரமா.
ஆமாம் ஆமாம், உனக்கு எப்போ பார்த்தாலும் நான் என்ன சாமான் தொலைக்க வைக்கிறதே வேலையாக போச்சு. தள்ளிப்போ, நானும் காய்கறி எல்லாம் நறுக்கி வைக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து தான் தொலைக்கணும் சாமானை. என்னால் ஒண்டியை தொலைக்கிட்டு ஒரு நாள் 100 நாள் வேலைக்கு கூட போவாத வீட்டில் பத்துன்னு கந்தேன் நான். போ, அந்த மாதிரியெல்லாம் என்னால் செய்ய முடியாதுடா கடவுளே. அதனால தான் சீக்கிரமாக வந்தேன்.
அதுக்கு நீ சீக்கிரமா வரணும். அரை ஹவர் லேட்டாக வந்துக்கிற, இன்னொரு அரை ஹவர் லேட்டாக வந்திருந்தா மொத்த சாமானே நீ தான் தொலைக்கிருக்கணும்.
என்கிட்ட எதனா கொடுங்க, நான் கட் பண்ணுறேன்.
உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லை. வேணா உன் 10 விரலுக்கு இதில் அதில் ஒன்று ஒன்றா கட் பண்ணி ஒரு குழம்பு வைக்கலாம், டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம்.
என் விரலெல்லாம் ட்ரை பண்ண வேணாம், வேணா உன் விரலில் ட்ரை பண்ணலாமா? கொடு, நான் வேணா கட் பண்ணுறேன். உனக்கு ஏன் கஷ்டம்?
ஏண்டி ஏண்டி கம்முன்னு வாயை மூடுங்க, வேற எல்லாம் கட் பண்ணுறதுக்கு போயிடுங்க சும்மா. எதனா உன்னை பேசி சண்டையில போய் முடிக்க வேண்டியதே வேலையை போச்சு. இந்த உமா இதில் பீன்ஸ் இருக்கு பாரு, எடுத்து போடு.
சின்ன பொண்ணுக்கு என்ன வம்பு இருக்கலைன்னா தூக்கமே வராதுக்கா.
ஆமாம் ஆமாம், நாங்கள் தான் எல்லாத்தையும் சீக்கிரட்டாக பண்ணிகிட்ருக்கோம்.
சொன்னேன்.
நான் ஏதோ சொல்கிறேன், உனக்கு எதுக்கு உன் வேலையை பாரு.
இந்த தண்ணி பிரச்சனையே ஒரு பெரிய பிரச்சனையாக போச்சு. ஒரு கேன் 30 ரூபா போய் 40 ரூபான்றானுங்க. தண்ணி இல்லாத டைமில் தான் இவனுங்க ரேட்டை ஏற்றினே போகிறானுங்க. வேறு வழி இல்லையே, வாங்கி ஆகணுமே, என்ன பண்ணுறதோ தெரியல.
அக்கா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லலான்னு பார்த்தேன். வந்தோடனே இந்த சின்ன பொண்ணு வம்பு இழுத்து அதெல்லாம் மறந்தே போயிட்டேன். எங்கள் வீட்டில் குழா போட்டிருக்கோம்.
ஆமாம், இந்த அம்மா சொல்லி தான் எங்களுக்கு தெரியும். குழா போகிறதுக்கு முன்னாடி சொன்னால் பரவாயில்ல, போட்டு முடிச்சுட்டு சொல்கிறாங்க எங்களுக்கு தெரியாத மாதிரி.
சின்ன பொண்ணு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா சொல்லியிருக்க மாட்டேனா என்னன்னு தெரியல. ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் என்னன்னு தெரியல, நேற்று தான் திடீர்னு போட்டிருக்காரு.
உனக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தாலும் யார்கிட்டயும் சொல்லாதேன்னு சுனில் அண்ணா கிட்ட சொல்லி வச்சிருப்பேன். உன்னை பற்றி எனக்கு தெரியாதா என்ன?
தண்ணி இதோட தேவைப்பட்டுச்சேன்னா உங்களுக்கு எங்கள் குழாக்கிட்டேயே வந்து புடிச்சின்னு போங்கக்கா.
ஆமாக்கா, உமா குழாண்டியே ஃப்ரீயாக போய் பிடிச்சின்னு வந்துருங்க. இதோட ஏன் காசை குத்து வாங்க போறீங்க? அதெல்லாம் தேவையே கிடையாது.
இல்லை இல்லை ராணி அக்கா, ஐயோ நம்ம காசை கேட்கலான்னு பார்த்தா இவ என்ன ஃப்ரீயாக பிடிச்சிக்கோங்கன்னு சொல்கிறா. அவ்வளோதாமே, நம்ம பிஸ்னஸில் இவளே மண்ணை வாரி போட்டுருவா போலவே. நான் எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்கலான்னு தான் சொன்னேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் தான் சொன்னார், கரண்ட் பில்லு சும்மாவா வரும், நீ ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு பழகினவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டு மற்ற பேருக்கிட்ட காசை வாங்கினாலும் தப்பாக போவோம், நம்மளால் மொத்த கரண்ட் பில்லையும் கட்ட முடியாது. வெளியே 50 ரூபா 40 ரூபான்னு விற்கிறானுங்க கேனை, நீ ஒரு குடத்துக்கு 10 ரூபா கொடுத்து தண்ணியை குடி யார் கேட்டாலும் சொல்லியிருக்காரு.
சொன்னது சுனில் அண்ணாவா இல்லை இவளா? சுனில் அண்ணா சும்மா கொடுக்கலான்னு சொன்னாலும் இவ தான் காசை வாங்கிட்டு கொடுக்கலாம், சும்மாலாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பா. இங்கே வந்து பிட்டை மாற்றி போடுறா.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சின்ன பொண்ணு, அவரு தான் சொன்னார், நான் ஒன்றா பழகுறேனே எல்லாருக்கிட்டையும் எப்படி காசை வாங்குறதுன்னா, அப்போ எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுத்தேன்னா கரண்ட் பில்லை யார் கட்டுறது, மோட்டரு நடுவில் ரிப்பேர் ஆச்சானா அதெல்லாம் செலவு பண்ணுமே, அதுக்கெல்லாம் இந்த காசை வாங்கிக்கலாம்ல, நம்ம என்ன ரொம்ப லாபமாக வச்சு விற்கிறோம், கம்மியான லாபம் தானே, கொடுக்குற மாதிரி இருந்தால் இப்படி கொடுன்னு சொல்லியிருக்காரு.
அதுவும் சரிதானம்மா. கரண்ட் பில் என்ன சொன்ன மாதிரி எவ்வளோ விற்கிது, வெளியே காசை குத்து வாங்குறோம், அதே உங்ககிட்ட கம்மியாக குத்து வாங்குதுன்னா எல்லாரும் உங்ககிட்ட தான் வந்து வாங்குவாங்க.
உமா அடி போட்ட காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு.
அப்படியாக்கா, அப்போ எங்கள் கிட்டேயே வாங்கிக்கிறீங்களா?
ஆ, உங்ககிட்டயே வாங்கிக்கிறேம்மா. வெளியே 40 ரூபா போல விற்கிறாங்க, 40 ரூபா 50 ரூபா தான் விற்கிது. உங்கள் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி 10 ரூபா விற்றனாலும் உனக்கு நல்ல ரொம்ப லாபம்லாம் விற்று விற்கல, பரவாயில்ல, உங்ககிட்டயே வாங்கிக்கிறேம்மா. நான் அப்போ தண்ணியெல்லாம் தண்ணி தொல்லை இதோட கிடையாது போ. நல்ல வேலை நீ போரை போட்டேன்.
தண்ணியை கூட காசு கொடுத்து விற்கிறா உமா.
என்ன சின்ன பொண்ணு தண்ணின்ட்டு, அந்த தண்ணியில் தான் இப்போ உலகமே இருக்கு போ. அந்த தண்ணி இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே கிடையாது. தண்ணி தான் நம்ம வாழ்வாதாரத்துக்கு முக்கியமான ஒன்று. அது இல்லைன்னா ஒரு ஜீவன் கூட உயிரோடு இருக்க முடியாது தெரியுமா? முதல்ல வீட்டுக்கு தான் குழா போட்டதே. சரி, தண்ணி வராமல் காலத்தில் தண்ணியை ரேட்டு மேலே ரேட்டு விற்கிறாங்களே, நீங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறீங்களே, சரி யார் கொடுக்குறோமோ இல்லையா ராணி அக்கா கிட்ட சொல்லான் தான் யோசிச்சு வச்சுருந்தேன் நானே. தண்ணியை போட்டால் ஃபஸ்ட்டு குழச்சி குழாவை போட்டால் ஃபஸ்ட்டு ராணி அக்காவுக்கு தான் கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன்.
ஆமாம் ஆமாம், உமாக்கு ரொம்ப பெரிய மனசு தான்.
சரி சரி, பேசுனதெல்லாம் போதும். தண்ணியை உங்ககிட்டயே வாங்கிக்கிறேன். அப்போ உமா வந்து காலையில் இல்லை சாயந்தரம் எப்போனா ரெண்டு வேலையும் பிள்ளைங்க இருக்கும்போது ஆளுக்கு ஒரு குடம் தூக்கி அந்த ஆளுக்கு தெரியாது, மொத்தத்தையும் போட்டு தூக்கி வந்துட்டு இருக்க முடியாது என்ன.
அக்கா நீங்கள் மட்டும் ஏன் கஷ்டப்படுறீங்க? எங்களுக்கும் சம்பளம் கொடுக்குறீங்களே, நாங்கள் ரெண்டு பேரும் கூட வரோம்.
இவ என்ன இவ வரா மாதிரி இருந்தால் இவ மட்டும் வரேன்னு சொல்ல வேண்டியதானே, நம்மளையும் சேர்க்கறாளே. சரி என்ன பண்ணுறது, வர முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஒரு குடம் தூக்கியான்ட்டு காலை வலிக்குதுன்னு இங்கே உட்காந்துட வேண்டியது தான். வர முடியாதுன்னு சொன்னால் அப்புறம் எதனா தப்பாக நினச்சிப்பாங்க ராணி அக்கா.
சரி சரி, தண்ணியெல்லாம் இப்போ இருக்கிறது போதும், சாயந்தரம் வேணா பார்த்துக்கலாம். கடற்கடன்னு காய்கறி எல்லாம் கட் பண்ணுங்க. எல்லாத்தையும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இட்லி கடையை போட டைம் ஆகுது என்ன.
சரி ராணி அக்கா, கடகடன்னு கட் பண்ணுறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
இந்த வீடியோவோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புனீங்களா? முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எங்கள் வீடியோவை தினைக்கும் மிஸ் பண்ணாத பாருங்க மக்களே. எங்கள் வீடியோ தினைக்கும் 4 o'clock வந்துடும். பை பை, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.